ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number twelve, shloka number five. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கிளேஷோதிக தரஸ்தேஷாம் அவ்யக்தாசக்தசேதசாம் அவ்யக்தாஹி கதிர்துக்கம் தேகவத்பிரவாப்யதே. இதனுடைய பதச்சேதம் பார்க்கலாம். கிளேஷோதிக்க தரஸ், கிளேஷக ப்ளஸ் அதிகதரக, அதிகதரக, அவ்யக்தாசக்த, அவ்யக்த ப்ளஸ் ஆசக்த. அடுத்தது தேசவத் பிரவாப்யதே, மேதாம் தேக, தேகவத்பிஹி ப்ளஸ் அவாப்யதே. இப்போ அன்வயக்கிரம் பண்ண சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். வேர்டு சேர்த்து எழுதுங்க. அவ்யக்த ஆசக்த சேதசாம், நிர்குண பிரம்மத்தில் மனத்தை வைக்கின்ற, தேஷாம் அவர்களுக்கு, கிளேஷக முயற்சி, அதிக தரக அதிகம் வேண்டும், ஹி ஏனெனில், தேகவத்பிகி உடல் உணர்வு உடையவர்களுக்கு, உடல் உணர்வு உடையவர்களுக்கு, அவ்யக்தா கதிஹி நிர்குண பிரம்ம நெறி, துக்கம் கஷ்டப்பட்டு, அவாப்யத்தே அடையப்படுகிறது. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நிர்குண பிரம்மத்தில் மனத்தை வைக்கின்ற அவர்களுக்கு முயற்சி அதிகம் வேண்டும். ஏனெனில் உடல் உணர்வு உடையவர்களால் நிர்குண பிரம்ம நெறி கஷ்டப்பட்டு அடையப்படுகிறது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதம்.